புரிந்தீங்களா என்ன சொல்றதுன்னா ஒரு மனிதன் இறந்து விட்டான் என்று சொன்னால் ஆனோ பெண்ணோ இறந்தவங்க இந்த உலகத்துக்கு மறுபடிய ஆவியாக வர இயலுமா இதுதான் கேள்வி இப்ப ஆவியா வர இயலுமா இயலாதா என்று சொன்னால் அதை நம்ம எப்படி முடிவு செய்யறதே திருமறை குர்ஆனை புரட்டி பார்க்கணும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவங்களுடைய ஹதீஸ்களை புரட்டி பார்க்கணும் அல்லாஹ் திருக்குர்ஆனில் என்ன சொல்றான்ட்டே கேட்டா ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் வந்து அந்த கடைசி கட்டத்தை நிர்ணயிக்கும் பொழுது அவன் சொல்லுவானா கால ரஜிஜி ஊன் இறைவா என்னை கொஞ்சம் திரும்ப அனுப்புவேன் அப்படின்னு அவன் கேட்பானா அல்ல என்ன சொல்லுவானா திரும்ப அனுப்ப முடியாது கல்லா நடக்கவே நடக்காது நல்லா சொல்லிடுவான் வராயகின் வருசகுன் இல்ல எழுமையுபாசூன் திரும்ப எழுப்பப்படுகிற காலம் வரைக்கும் அவர்களுக்கு மத்தியிலே ஒரு பெரிய திரை போடப்பட்டுவிடும் தடுப்பு சுவர் எழுப்பப்பட்டு விடும் ஒருத்தூத்தா போறான்னு அவன் என்ன செய்வான் தெரியாம பண்ணிவிட்டேன் சான்ஸ் எனக்கு நான் போய் நல்ல அமலா செஞ்சு நல்ல மனசை நான் திரும்பி வர்றேன் நடக்காதுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய தடுப்பு சுவரை அல்லா போட்டு விடுவான் அப்ப குரான் என்ன சொல்லுது இறந்து போனவங்க வர இயலாதுன்னு சொல்லிருச்சு நபிகள் நாயகம் செல்லல்லா அலி செல்லம் அவர்கள் விளக்கமாக நமக்கு சொல்கிறார்கள் ஒரு மனிதனை கபூர்ல கொண்டே அடக்கம் செய்யப்பட்ட உடனே அந்த காலடி ஓசை மறைகிறதுக்குள்ள வானவர்கள் வந்துருவாங்க கேள்வி கேட்பதற்காக வேண்டி உன்னுடைய இறைவன் யார் உன்னுடைய தூதர் யாரு நீ ஏற்றுக்கொண்டிருக்கிற மார்க்கம் என்ன என்றெல்லாம் கேட்பார்கள் நல்லடியார்களாக இருந்தால் இந்த உலகத்தில் நல்லடியார வாழ்ந்து இருந்தால் அல்லாவுக்கு விருப்பமான முறையில் நம்முடைய வாழ்க்கை அமைத்திருந்தால் அந்த கேள்விக்கு பதில் தானாவே வந்துடும் கரெக்டா வந்துடும் பெரிய ரிஸ்க் எடுத்து யாபப்படுத்த வேண்டிய தேவை இல்லை யாரும் ஒழுங்கா நடக்கலை அவர் என்ன ஹா ஹா செய்வாரு திரும்பாரு ஐயோ எனக்கு தெரியலையே ரசூசல்லாசன் அப்படி சொல்றாங்க ஐயோ எனக்கு தெரியலையேன்னு சொல்லிடுவார் பதில் தெரியாது அதுக்கப்புறம் என்ன நடக்கும் தெரியுமா நல்லவருக்கு அல்லாஹ் கட்டளை இடுவான் மாணவர்கள் கட்டளை இடுவார்கள் நீங்க வந்து என்ன செய்யுங்க அவங்களுக்கு உரிய அந்த இதெல்லாம் காட்டப்படும் நல்லவங்களுக்கு என்ன காட்டப்படும்னா நாளைக்கு கிடைக்கக்கூடிய சொர்க்கம் அந்த மாளிகை அவர் கிடைக்கக்கூடிய தோட்டம் துறவுகள் திண்டுகள் ஆடைகள் தலையணைகள் குடிக்கக்கூடிய பானங்கள் நகை நட்டுகள் எல்லாத்தையும் எல்லாம் எடுத்து காட்டுவான் இதை காட்டணும்னு அவர் தெரிஞ்சுக்கிடுவாரு நம்ம தேரிட்டோம் பாஸ் ஆயிட்டோம் உடனே அவர் இந்த மலக்கிட்ட கேட்பாரு இவ்வளவு பெரிய நான் ஜெயிச்சுட்டேன்னு ஒரே ஒரு சான்ஸ் தாங்க எங்க வீட்டுல போய் சொல்லிட்டு வந்துடுறேன் அரிஜி அகலி என் வீட்டுல போய் நான் சொல்லிட்டு வர்றேன் கேப்பாரு எதை கேட்கறேங்கிறாரு அதாவது பரிசுல கபரோட வாழ்க்கை என்ன ஆகுமோ ஏதாவது என் பொண்டாடி கவலைப்பட்டு இருப்பாங்க அல்லது என் புருஷன் கவலைப்பட்டு இருப்பாரு எங்க அம்மா கவலையா இருப்பாங்க எங்க அத்தா கவலையா இருப்பாங்க நான் போய் சொன்னேன்னு சொன்னா அவங்க கொஞ்சம் சந்தோஷமா இருப்பாங்க ஒரே ஒரு சான்ஸ் நாங்க போய் உடனே முடியாந்துறேன் அப்படின்னு ஒரு கேப்பாராம் அப்ப மழைக்கு என்ன செய்வாங்க தெரியுமா நமக்கு நவமத்தில் அரூஸ் முடியாது இப்படி கேட்டுட்டே இருப்பேன் அதனால தூங்கு எப்படி தூங்கணும் புது மாப்பிள்ள மாதிரி தூங்கு புது மாப்பிள்ள மாதிரி தூங்கு புது மாப்பிள்ள எந்திரிச்சிருவாரு கொஞ்சம் தூங்கி எந்திரிச்சிருவாரு நீ எவ்வளவு நாளைக்கு தூங்கணும்னு கேட்டா இந்த இடத்திலிருந்து அல்லாது உன்னை எழுப்புற வரைக்கும் தூங்கு அது கேமத்தால் வர வரைக்கும் அவரை தூங்க போடுறது எப்படிப்பட்ட தூக்கம் புது மாப்பிள்ள மாதிரி தூக்கம்னு அர்த்தம் விளங்குதா புதுமாப்பிள்ள தூக்கத்துக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டா அசந்து தூங்குறது நல்லா விடிய விடிய முடிச்சு இருந்து தூங்குவாங்க பாருங்க யாராலும் எழுப்ப இயலாது அதுதான் ரசூல் செல்லாசன் அதுக்கு தான் உதாரணத்தை சொல்றாங்க நமக்கு நவமத்தில் ரூஸ் புதுமாப்பிள்ள மாதிரி தூங்கினா என்ன அர்த்தம் என்ன நடக்குதுன்னு தெரியாம அசந்து தூங்குறது புதுமாப்பிள்ள தூக்கத்துக்கு இன்னொரு அர்த்தம் வச்சுக்கலாம் கலர் கலரா கனவு வரும் புதுமாப்பிள்ளைக்கு அப்படி கூட வச்சுக்கலாம் அவர் சந்தோஷத்துல எல்லாம் பாத்துக்கிட்டு லைத்து போய் லைத்து தூங்குறது அசந்து தூங்குறது அப்படி தூங்கு எவ்வளவு நாளைக்கு தூங்குறதா திரும்ப அல்லாஹ் உன்னை எழுப்புற வரைக்கும் தூங்கு இதுல என்ன விளங்குதுங்க ஒரு நல்ல மனுஷன் கபூர்ல கொண்டே வச்சோம்னா வச்சவன தூங்குறாரு இன்னும் தூங்கிட்டு தான் இருக்கிறார் எது வரைக்கும் தூங்குவாரு கேமனால் வரைக்கும் தூங்குவார் எப்படி வருவார் இப்ப எப்படி வருவார் அல்லாவுடைய ரசூல் சொல்றாங்க அவர் தூங்குறாரு சொல்லி எவ்வளவு நாளைக்கு தூங்குறாரு உலகம் அழிக்கப்பட்டு திரும்ப எழுப்பப்படுமே அது வரைக்கும் தூங்குறாரு அப்ப வரவே இயலாது அது கூட ஏன் தூங்க வைக்கப்பட்டாரு வீட்டுக்கு போறேன்னு சொன்னதுனால எதுனால அவருக்கு அல்லாஹ் தூக்கத்தை கொடுத்தான் இந்த வீட்டுக்கு போறேன் வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு இருப்பாரு ஒரே அடி ஆளை தூங்க போடு அப்ப இதுல என்ன விளங்குது என்று கேட்டால் அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டில் ஒரு மனிதனுடைய உயிரை மாணவர்கள் கைப்பற்றி சென்று விட்டார்கள் என்று சொன்னால் அவங்க இங்க வர இயலாது அவங்களுடைய ஆவி இங்க வராது கெட்டவனா இருந்தான் வைங்க அவனாச்சு வருவானா நல்லவன் இப்படி கெட்டவனா இருந்தான் வைய அவங்க இது என்ன அவன் என்ன செய்வாங்களா கேள்வி கேட்டு இதோடு நிறுத்திக்கிறாம அவன் செஞ்ச தப்புகளை எல்லாம் கையில வச்சிருப்பாங்களா பட்டியல் மாணவர்கள் நீ இதை செஞ்சியா இந்த அதுக்கு அடி வாங்கிக்க அதை செஞ்சு அதுக்கு வாங்கிக்கா இது செஞ்சு அதுக்கு இந்த குத்து வாங்கிக்க அப்படின்னு சொல்லி அவன் லைஃப்ல அவன் வாழ்நாள் என்னென்ன செய்தானோ அவ்வளவையும் சொல்லி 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 அவனை வந்து அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க அதுவும் நாள் வரைக்கும் அப்ப கெட்டவன் கேமனால் வரைக்கும் அடி வாங்கிட்டே இருக்கிறான் நல்லவன் கேமனால் வரைக்கும் தூங்கிக்கிட்டே இருக்கிறான் இதை சொல்றது நான் இல்ல நபிகள் நாயகம் செல்லாசன் சொல்றாங்க நான் சொல்லல அப்ப நபி செல்லாலை செல்லாம் ஒருத்தன் வரமா நல்லவன் வரையாளு சொல்லிவிட்டாங்க கெட்டவன் வரையாளு சொன்னா எப்படி வருவாங்க அல்லாஹ் குரான் என்ன சொல்றான் இன்னொரு இடத்துல அல்லாஹு எத்தவப்பல்லிகா வெள்ளத்தி லம்சமுத்ரி மனாமிகா இப்ப இம்சிக்குள்ளத்தி கலா அலைகள் மவுத் என்ன அர்த்தம் அல்லாஹ் வந்து உயிர்களை ரெண்டு நேரங்களில் கைப்பற்றிக் கொள்கிறான் ஒன்னு நம்ம தூங்கும் பொழுது இன்னொன்னு நமக்கு மௌத்து வரும் பொழுது தூங்கும் போது கைப்பற்றுதான் பாருங்க அது வந்து புல்லா கைப்பற்றுறது இல்ல பாதி அளவு கைப்பற்றிக்கிறான் தூங்க தூக்கத்தில் உயிர் போயிருந்தா இல்லையா எதை கைப்பற்றிக்கிறான் தூங்கும் போது சிந்திக்க முடியாது தூங்கும் போது ஒருத்தஞ்சு பேச கேட்க முடியாது தூங்கும் போது எழுத முடியாது தூங்கும் போது பெரும்பாலான இயக்கங்கள் அடிபட்டு போய் விடுகிறது மூளை பிரைன் மூத்தா போய் விடுகிறது அதே நேரத்துல வந்து டோட்டலா இல்ல எறும்பு கடிச்சா டக்குன்னு தட்டிக்கிடுவோம் அப்ப பாதி உயிர் பாதி உயிர் போயிடுச்சு இது ஒரு வகையானது இன்னொரு வகை என்ன மூத்தாப்பு போனால் உயிரை கைப்பத்துறது இந்த கைப்பத்தின உயிரை அல்லாஹ் என்ன செய்கிறான் என்றால் ஃபயூசி குள்ளத்தி பல அலைகள் மௌத் எந்த உயிர்களுக்கு மூத்து என்று அல்லாஹ் தீர்மானித்து விட்டானோ அதை தன் கைப்பிடியில் வைத்துக் கொள்கிறான் எடுத்துக்கிட்டு போன உயிர் யாருடைய கண்ட்ரோல் அல்லாஹ்வுடைய கண்ட்ரோலில் இருக்கிறது அல்லாஹ்வுடைய கண்ட்ரோலில் இருக்கிறது எப்படி தப்பிச்சிங்க வரும் இது ஏன் இந்த கதை வந்தது என்று சொன்னால் சில சமூக விரோதிகளும் மார்க்கத்தை வைத்து வயிற்று பிழைப்பு நடத்தக்கூடியவர்களும் அவங்க பார்த்தாங்க தாங்கள் சம்பாதிப்பதற்கு இதை பயன்படுத்த இயலுமா எப்படி சம்பாதிக்கிறது ஒரு ஆள் மூத்த போயிட்டாரா மூத்த போன ஆளை வச்சு நான் சம்பாதிக்கிறேன் என்ன செய்வேன் நீங்க இந்த பாத்தியா ஓதணும் மூணு ஓதணும் ஏழு ஓதணும் நாற்பது ஓதணும் வருஷ பாத்தியா ஓதணும் ரகவையா பண்டங்கள் பணியாரங்கள்லாம் செஞ்சு வைக்கணும் எங்களுக்கு காசு தரணும் இதெல்லாம் செய்யலன்னா அவர் ஆவியா அலைவாரு சில்லறைக்கா சொன்னது ஆவியா அலைவாருன்னு எதுக்கு சொன்னது சில்லறைக்கு சொன்னார் இஸ்லாத்தில் ஆவியாவும் அலைய முடியாது இந்த உலமாக்களுக்கு மார்க்க அறிஞர்களுக்கு நல்லாவே தெரியும் இது குரான்ல உள்ளதான புதிய நாங்களே கண்டுபிடிச்சு ஆராய்ச்சி பண்ணியா சொல்றோம் அவங்க எதை குரான் என்று சொல்லுகிறார்கள் அந்த குரான் தான் நம்ம குரான் அதுல தான் இது இருக்குது நபிகள் நாயகம் சரலாலை செல்லும் உங்களுக்கு தெரியும் அவங்களுக்கு இந்த பிழைப்பு நடத்துவதற்கு உங்களை பயங்காட்டணும் பயங்காட்டி அச்சுறுத்தி ஆவியா வந்து அலைவார்னா நம்ம என்ன செய்வோம் செலவழிக்க இருப்போம் அதுக்காக செய்யறாங்களே தவிர கண்டிப்பா எந்த மனுஷனும் மூத்த போன பிறகு ஆவியாகவும் ஆனோ பெண்ணோ தற்கொலை செஞ்சவனோ சாதாரணமா செத்தவனோ அநியாயமா கொல்லப்பட்டவனோ சின்ன வயசுல செத்து போனவனோ ஆக்சிடென்ட்ல செத்தவனோ தொண்ணூத்தி ஐந்து வயசுல செத்து போனவனோ எவனுடைய ஆவியும் இங்கே வர முடியாது உலகத்துக்கு திரும்பி வர இயலாது இன்னும் சொல்வதாக இருந்தால் ஒரு மனிதனுடைய ஆவி இங்க திரும்பி வரலாம் என்று இருந்தால் அல்லாவுடைய ஆவி இருக்க அது திரும்பி வந்திருக்கலாம் நபிகள் நாயகம் சல்லல்லா வளை செல்வம் சொல்கிறார்கள் இன்னல் இல்லாஹி மலாய்க்கத்தன் சையாஹின பில்லாமை இவ் பள்ளி அன் உம்மத்திய சலாம் அல்லாஹூக்கி என்றே சில மாணவர்களை நியமித்து வைத்திருக்கிறான் என் உம்மத்துமார்கள் மாறுகள் சொல்லுகிற சலாமை என்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பார்கள் அர்த்தம் என்ன வழங்குதா அவங்க வரகிறான்னு அர்த்தம் நபிகள் நாயகம் சலல்லாசெல்வன் எதுக்கு இதை சொல்கிறாங்கன்னு கேட்டா நீங்க எனக்கு அசலாம் அலைக்கு ஐயோ ஹன்னபீன்னு அத்தை ஆத்திரை சலாம்னு சொல்கிறீங்க அது எப்படி எனக்கு கேட்கும் கேட்காது பிறகு ஏன் சொல்றீங்க நீங்க சொல்வதை அந்த மலக்கு கேட்டுக்கிட்டு வந்து எனக்கு சொல்லுவார் சொன்னாங்களே தவிர நான் வந்து கேட்க வேண்டும் சொல்லல நபிகள் நாயகம் செல்லதா கொலை செல்லமே அவங்களுக்கு நாம் சொல்லுகிற சலாமை கேட்பதற்கு வரமாட்டார்கள் என்று சொன்னால் எல்லாம் இப்படி வர இயல வரவே இயலாது தான் பேய் பிசாசு பொய்யுங்கிறோம் பேய் அவர் ஆவி தானே பேயுங்கிறீங்க ஒரு மனுஷனுடைய ஆவி வந்து மேலே அறுதுங்கிறீங்களே நம்ம ஆபீசர் வந்து பாருங்க ஒரு வாரத்துக்கு குறைஞ்சது ரெண்டு கேஸ் அனுப்புறாங்க என்ன கேஸ் அந்த பேய் பிடிச்சிருச்சு இந்த பேய் பிடிச்சிருச்சு எட்டு பேய் வந்து ஏறு நாள் ஒன்பது பேர் ஏறு நாள் ஆம்பளை ஒம்பளை வருது எல்லாத்தையுமே நாங்க கரெக்ட் பண்ணி அனுப்பிக்கிட்டு இருக்கிறோம் கவுன்சிலிங் கொடுத்து நம்ம ஆபீஸ் தலைமையகத்துக்கு வந்தீங்கன்னு சொன்னா திடீர்னு வந்துடக்கூடாது எங்களுடைய நேரம் எங்களுக்கு நாங்கள் ஊரில் இருக்கணும் இன்னைக்கு போனா காத்துக்கிட்டு இருக்க வேண்டியிருக்கும் நாங்கள் வெளியூர்ல சுத்திக்கிட்டு இருப்போம் ஃபோன் பண்ணி தபால் மூலம் உறுதி செய்து கொண்டு இந்த மாதிரி பேய் பிசாசு மெண்டல்கள் இருந்தார்களே ஆனால் எ அனுப்பித்த மனநோயா இருந்தால் லேசானதா இருந்தால் நாங்களே சரி பண்ணுவோம் ரொம்ப முத்தி போய் எடுத்து அல்லது வந்து அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்து அது மாதிரி தான் குணமாகுறதா இருந்தால் அதற்குரியவர்களை நாங்கள் பரிந்துரை செய்து சரி பண்ணி தருவோம் அதனால பேய் பிசாசுங்கிறது ஒண்ணு கிடையாது இறந்து போன ஆவி வராது இப்படி நம்புவார்களே ஆனால் அவர்கள் குரானை மறுத்தவர்களாக

கேவ நாள்ல குருட்டு பயலா எழுப்புவேன் குருடியா எழுப்புவேன் அப்ப அவன் கேப்பானா கால ரப்பி லிமா ஹசர் தனி ஆமா கது குந்து பசீரா நான் கண்ணு தெரிஞ்சுக்கிட்டு தான் எனக்கு இருந்துச்சு என்ன எதுக்கு குருடனா நான் எழுப்பி இருக்கிற அல்ல என்ன சொல்லுவான் அப்படித்தான் அனுப்புவேன் கதாலிக்க அப்படித்தான் எழுப்புவேன் அத்தத்துக்கு ஆயாத்தி என்னுடைய வசனங்கள் உனக்கு சொல்லி காட்டப்பட்டுச்சு இந்த மாதிரி மேடையில் கேள்வி கேட்டியா பதில் சொன்னாங்களா என்ற ஆயத்தை எடுத்து காட்டினாங்களா அதை நீ அலட்சியம் செய்தாய் கதாலிக்கல் யோ மற்றும் சா அதே மாதிரி இன்றைக்கு நீ மறக்கடிக்கப்படுகிறாய் அப்ப நம்ம குருடனா எழுப்ப பண்ணுமா குருடனாவும் குருடியாவும் போ ஆசையா இருந்தால் பேயிருக்கு நம்புங்க விசாசிற்கு நம்புங்க செத்து போன ஆவி வரும்பு நம்புங்க ஒழுங்கா எழுப்பப்பட்டு நல்ல சொர்க்கத்துக்கு ஆசைப்பட்டீங்கன்னா நம்பாதீங்க நம்பர் டூ